ஆகாய் 2:23 இருக்கு, நான் உன்னை முத்திரை மோதிரம் போல வைத்துக் கொள்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் நான் உதாரணத்தை சொல்கிறேன். லூக்கா 15:22 அப்பா தன் மகன், அதாவது வழி தவறி போயிட்டு திருப்பி அப்பா கிட்டேயே வந்துட்டான். வந்தவன் கையில் அப்பா என்ன பண்ணார்? மோதிரத்தை மாட்டி விட்டு, முத்திர மோதிரம் அதுக்கு பேர், அதிகார மோதிரம். இந்த மோதிரத்தை என்ன பண்ண ஆண்டவராகிய கர்த்தர் என்ன பண்ண கொடுக்குறார். எதுக்கு தெரியுமா? அவன் மீட்பின் செயலுக்காக, உரிமை மீட்புக்காக. அல்லேலூயா. காணாமல் போனப்பட்டான், மீண்டும் காணப்பட்டான். கர்த்தரண்டையில் வராமல் இருந்தான். வந்தவனுக்கு ஆண்டவர் தங்கத்தினால என்ன பண்ண ஒரு மோதிரத்தை என்ன பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அல்லேலூயா. நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து அவரிடத்துல வந்தால் பட்சபாதம் பார்க்குறவர் அல்ல. பட்சபாதம் பார்க்குறாரா? நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுறாருல. நீ நகை போட்டிருக்க, நகை போடல அப்படின்னு என்ன பண்ண பார்த்துக்கிட்டு இல்லை. அதை வைத்து என்ன பண்ண ஒரு சில காரியங்கள் இருக்கிறது, அதை ஆண்டவர் பார்க்குறாரு, அதை செய்றியா இல்லையா அப்படின்னு. ஒரு சில காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆதியாகமம் 41:42 பார்வோன் என்ன பண்ணுறாரு தெரியுமா? யோசேப்பின் கையில் அதிகார மோதிரம் போட்டானா. யோசேப்பின் கையில் அதிகார மோதிரம் போட்டான். எஸ்தர் என்ன பண்ணா 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் ராஜா அகாஸ்வேரு எஸ்தருக்கும் பின்னர் மொர்தெகாய்க்கும் மோதிரம் கொடுத்தானா. அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஆமானின் அதிகாரங்களை பறித்து அதை மொர்தெகாய்க்கு அளித்தான். நான் ஒரு சில காரியங்களை சொன்னேன். லூக்கா 15:22 யாரை பற்றி சொன்னேன்? அப்பா தன்னுடைய மகனுக்கு. அந்த காரியம் எதுனா மீட்பு, உரிமை மீட்புக்காக போடுற காரியம். ஆதியாகமம் 41:42 நான் சொன்னது அதிகார மோதிரம். யோசேப்புக்கு அதிகார மோதிரத்தை பார்வோன் என்ன பண்ண அணிவித்தான். எஸ்தர்ல நம்ம பார்க்கும் பொழுது ராஜா அகாஸ்வேரு தான். அவன் என்ன பண்றான்? எஸ்தருக்கு முதல் அணிவிச்சான். அதுக்கப்புறம் ஆமானின் அதிகாரத்தை அதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு மொர்தெகாய்க்கு மோதிரத்தை என்ன பண்ண அணிவிக்கிறாரு. அல்லேலூயா சொல்லலாமே. இப்போ பழைய ஏற்பாட்டிலையும் மோதிரம் அணிவிக்கிற காரியம் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓசியா 2:13 இருக்கு, விக்கிரகங்களுக்கு தங்கள் மோதிரங்களையும் ஆபரணங்களையும் அணிவித்தார்கள். இதை தான் ஆண்டவர் கண்டிக்கிறார். இதுதான் பாவம் என்று சொல்லுகிறார். எது பாவம்னா, ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற பொருளை நீ போய் விக்கிரகத்துக்கு அணிவித்தீர்கள் என்றால், அவைகளுக்கு செலவு பண்ணுவீர்கள் என்றால் அது பாவம் என்று ஆண்டவர் கண்டிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இதில் நாம் புரிந்து கொள்ளது ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, மோதிரம் அதிகாரத்தை குறிக்கிறது, மோதிரம் உரிமையை குறிக்கிறது, மோதிரம் தேவனுக்கு சொந்தம் என்பதை காட்டுகிறது. அல்லேலூயா. அப்ப கடவுள் தரும் மோதிரம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அதிகாரம், ஆசீர்வாதம். இது விசுவாசிகளுடைய மதிப்பை குறிக்கக்கூடியதா இருக்கு. பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில திருமண மோதிரம் அணிவிச்சுக்கிட்டோம். திருமணம் மோதிரம் அணிவிக்கிறது தப்பா அப்படின்னு பார்த்தா தப்பு கிடையாது. இது எப்படிப்பட்டதுன்னா முடிவில்லாத அன்பு. அன்பை என்ன பண்ண தொடர்ந்து கொடுக்கக்கூடியதை காட்டுகிறது. அன்பு மற்றும் வாழ்நாள் உடன்படிக்கை, சாட்சி, இதெல்லாம் திருமண மோதிரமாய் காணப்படுகிறது.
நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னா, நம் விசுவாச வாழ்க்கையிலே தேவனே நமக்கு மோதிரம் அணிவிக்க தயாராக இருக்கிறார். மணவாளன் மணவாட்டி அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் பார்ப்போம். இப்போ மணவாளன் தன்னுடைய மணவாட்டி சபைக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமா, செய்யக்கூடாதா? செய்வார் கர்த்தர். அதுபோல திருமணத்தில் நாமும் ஒருவருக்கொருவர் மோதிரம் வைத்து உடன்படிக்கை உறுதி செய்கிறோம். மோதிரம் போடுறது தப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஓசியா 2ஆம் அதிகாரம் 19-20 நான் உன்னை எனக்காக நிச்சயமாக மணப்பேன் என்று தேவன் தம்முடைய ஜனங்களை மணப்பார். அல்லேலூயா. அவர் திருமணம் செய்ய போகிறார் சபையை. மணவாட்டி திருச்சபை என்று சொல்லக்கூடியவர்கள் மணவாளன் தருகிற பொக்கிஷங்களை, அவர் தருகிற விலை மதிப்பில்லாத ரட்சிப்பை, விலை மதிப்பில்லாத என்ன பண்ணா ஒரு காரியத்தை செய்கிறாரு, அதை வாங்கி கொள்வதற்கு மட்டும் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? வாங்கி கொள்வதற்கு தயாராக தானே இருக்கிறோம். ஆண்டவர் உனக்கு தரேன்னு சொன்னா வேணான்னு சொல்லுவியா? ஏசாயா 62ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. இப்போ ஏசாயா 62:5 வாசிக்கலாம்.
வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார்.
மணவாளன் மணவாட்டி மேல் மகிழ்ச்சியாக இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். அப்போ அப்பா என்ன பண்ண முத்திர மோதிரம் தன்னுடைய மகனுக்கு அணிவித்தது போல இதே தான் அங்கேயும் மணவாட்டி திருச்சபையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து கல்யாணம் முடிக்க வரும் பொழுது சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் கிரீடத்தை என்ன பண்ண தங்க கிரீடமோ அது எப்படிப்பட்ட கிரீடமோ அணிய போகிறார். முத்திர மோதிரத்தை கொடுக்க போகிறார். அணிகலன்களை என்ன பண்ண கொடுக்க போகிறார். இங்கே தேவனுடைய அன்பு திருமண உறவால் ஒப்பிடப்படுகிறது. அதனால கிறிஸ்துவ கல்யாணத்தில் மோதிரம் ஒரு உடன்படிக்கை சின்னமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இதனுடைய மோதிரத்தினுடைய வட்டம் எதை காமிக்கிறது? முடிவில்லாத அன்பு, வாழ்நாள் முழுவதும் நீடிருக்கும் உறவை காட்டுகிறது. மோதிரம் வலது கையிலையோ இடது கையிலையோ என்ன பண்ண போட்டுக்கிறாங்க. அப்போ இருதயத்துடன் அன்புடன் இணைந்திருக்கும் அடையாளமாக இது கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பைபிளில் இந்த மோதிரம் மாத்துறது என்ற திருமண சடங்கு நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் கிறிஸ்துவ சபைகள் அதை திருமண உடன்படிக்கையின் அடையாளமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஓகேங்களா? மோதிரம் மாத்துறதை பற்றி பைபிளில் திருமண சடங்குகளில் பற்றி எந்த வசனமும் கிடையாது. இது என்னன்னா நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அல்லேலூயா. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 31, 32 வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். ஆவிக்குரிய சிந்தனையாக இது இருக்கிறது. திருமண மோதிரம் கிறிஸ்துவுக்கும் சபைக்கு உள்ள உறவின் சாட்சியாக இருக்கிறது. இந்த ரகசியம் பெரியது என்று பவுல் என்ன எழுதி வைத்திருக்கிறார். எனவே சபைக்கும் இயேசு கிறிஸ்து மணவாளன் அவருக்கும் என்ன பண்ணால் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை நாம் பார்ப்போம். எபேசியர் 5:31, 32.
இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இந்த ரகசியம் பெரியது. நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தன்னுடைய மனைவியை என்ன பண்ண திருப்திப்படுத்துகிற காரியம், ஒரு பொருளை வாங்கி கொடுக்கும்போது அவள் சந்தோஷப்படுவா. உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் கெடுத்துக்க வேணாம். கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமா இருங்க. தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பது போல கர்த்தர் நம்மோடு இருக்க பார்க்கிறார். அந்த ரகசியம் பெருசு. மணவாளன் தருகிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கிறேன். அல்லேலூயா. தங்கம் மட்டும் வேணாங்கிறது இது எப்படிப்பட்ட செயல் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ரொம்ப பரிசுத்தவான், நான் அப்படியே என்ன பண்ண பரலோகத்திலே இருக்கிறேன் அப்படிங்கிற அனுபவத்தில் ஒரு சிலர் சுற்றிக்கிட்டு அலைகிறாங்க. நம்ம ரொம்ப நீதிமான் அப்படின்ட்டு. அருமையானவர்களே, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. எதுக்கு கவனமாக இருக்க சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற சபைக்காரன் வந்து உங்ககிட்ட நகை போடுறது பாவம் அப்படின்னா, பைபிள் வசனம் எங்கடா நகை போடுறது பாவம் அப்படின்னு கேளுங்க. அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு சிலர் பாவம் செய்ததை என்ன பண்ண சுட்டி காமிப்பாங்க. அப்போ நகை அதிகமாக வச்சிருக்கிறவன் ஏதோ பாவத்தில் சிக்கிக்கொள்வான் அப்படிங்கிறது வேதத்தின் அடிப்படையில் உண்மை. ஏன்னா நகை அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா உன் பணத்தை கொண்டு பிசாசானவன் எப்படியாவது என்ன பண்ணுவான், அல்லது நகையை கொண்டு ஏதாவது என்ன பண்ணுவான், சிக்கலை ஏற்படுத்துவான். அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதனுடைய சுருக்கம் என்னன்னா, எளிமையாக இருக்கணும், உலக சுக வாழ்விலிருந்து பிரிந்து இருக்க வேண்டும், உள்ளத்திலே சுத்தம் முக்கியம் என்பதை இந்த பைபிள் வசனம் நமக்கு போதனையாய் காமிக்கிறது. ஆபரணமே பாவம் என்கிறார்கள், அது தவறு. பைபிளின் பார்வையில் ஆபரணங்கள் பாவம் அல்ல, ஆனால் இருதயத்தின் அழகுதான் முக்கியம் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தூய்மை, எளிமை என்பது முக்கியம். உலக சுகவாழ்வு போல இருக்காமல் கிறிஸ்துவை போல எளிமையாக இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவரை நீ எப்படி பார்க்கிற அது என்பது முக்கியம். அவர் உள்புறத்தை என்ன பண்ண பார்க்க சொல்றார். வெளிப்புறத்தில் எளிமையாக இருந்தால் இருதயத்தையும் சுத்தமாக வைத்திருக்க முடியும் என்று நம்பினார்கள். உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆபரணம் அணிவது உலக பண்பாட்டின் அடையாளம் என்று அவர்கள் கருதினார்கள். உலக பண்பாட்டின் அடையாளம் ஆபரணங்கள் அணிவது என்று ஒரு சிலர் கருதினார்கள். என்னுடைய சாட்சி என்னன்னா, தாங்கள் இயேசுவுக்காக வேறுபட்டவர்கள் என்று வெளிப்படையாக காட்ட விரும்பினார்கள். வெளிப்படையாக நீ காட்டுறதுக்கு விரும்புறியா? நான் இயேசுவை நம்புறேன், அதனால் நகையே போட மாட்டேன். நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. அதனால் ஒரு சிலர் இந்த சபைக்கு வரமாட்டாங்க. நகை எடுத்தவங்க இந்த சபைக்கு வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? அதை பாகுபாடை பார்க்குறாங்க. ஆண்டவர் அதையா பார்க்குறாரு? அல்லேலூயா. இப்போ பெரிய சபைகள் என்று சொல்லக்கூடிய ஆர்சி, சிஎஸ்ஐ, இந்த லுத்தரன் சபையெல்லாம் நகை அணிவதை பற்றி என்ன பண்ண பிரசங்கமே பண்ண மாட்டாங்க. நான் எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி இண்டிபெண்டன்ட் பாஸ்டாக இருக்கிறோம், பெந்தகோஸ்தே அனுபவத்தை உடையவர்களாக தான் நாம் இருக்கிறோம். ஆனால் பியூர் பெந்தகோஸ்தே என்று சொல்லக்கூடியவர்கள் நம்மை என்ன பண்ண தாக்குகிறார்கள். எனவே அதற்குரிய காரியங்களை நாம் நினைவில் வைப்போம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்களை உம்முடைய சுகத்துக்குள்ளாக நடத்துங்க. நாங்கள் வீம்பு பொல்லாத செல்வங்களை அதிக அதிகமாக சேர்த்து வைக்கிற காரியங்கள் இது இருந்தால் மன்னிங்க, அவற்றிலிருந்து விடுதலை தாங்க.
எங்களுக்கு பரிசுத்தத்தை தாங்க, எளிமையான காரியங்களை செயல்படுத்துங்க, முற்றிலுமாக பரிசுத்தப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த காரியத்துக்காக முன்பாக வந்து மார்கரெட் அவர்கள் ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். தேவனுடைய நாமத்தை உயர்த்தி நாம் ஜெபிப்பது நமக்கு முக்கியமான காரியமாக இருக்கிறது. ஜெபமே ஜெயமாக இருக்கிறது. நாம் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம்.
பிதாவே, அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல வேளையிலே நாங்கள் கேட்ட சத்திய வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இதோ தகப்பனே, நாங்கள் வெளிப்புறத்தை அழகு செய்வது உமக்கு பிரியமானதல்ல தகப்பனே. எங்களுடைய இருதயம் சாந்தத்தினாலும் மன அமைதியுள்ள ஆவியினாலும் நிறைந்திருப்பதையே கர்த்தராய தேவன் நீர் விரும்புகிறீரே. இதோ இருதயத்தை கர்த்தர் நீர் பார்க்கிறவராக இருக்கிறதுனாலே எங்களுடைய இருதயம் உமக்கேற்ற இருதயமாக மாறட்டும் தகப்பனே. அப்போ ஆவியின் கனிகள் நிறைந்த இருதயமாக கர்த்தராய தேவன் எங்களுடைய இருதயத்தை நீர் மாற்றுங்க. கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கைக்குள்ளாக எங்களுடைய இருதயம் செல்லும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படியாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நடக்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் நீர் இட்ட கட்டளையின்படி நாங்கள் நடந்து இப்படியாக உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்குள்ளாக கிரியை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.